முருகனுக்கு அரோகரா. திருவாரூர் திருப்புகழ். பாலோ தேனோ பல ஒரு சுளையது தானோ வானோர் அமுதுகள் களைரசபாகோ ஊனோடுருகிய மகனுண வருள் ஞான. பாலோ வேரோ மொழியென அடுகொடு வேலோ கோலோ விழியென முகம் அது பானோ வானூர் நிலவுகள் என மகன் மகிழ்வேனை. பாலோ தேனோ பல ஒரு சுளையது தானோ வானோர் அமுதுகள் களைரசபாகோ ஊனோடுருகிய மகனுண வருண் ஞான. பாலோ வேரோ மொழியென அடுகொடு வேலோ கோலோ விழியென முகமது பானோ வானோர் நிலவுகள் என மகள் மகிழ்வேனை. நாலாம் ரூபா கமல சண்முக ஒளி ஏதோ மாதோம் எனதகம் வளரொளி நானோ நீயோ படிகமொடொளிரிட மது சோதி. நாடோ வீடோ நடுமொழி என நடு தூணேர் தோளா கரமுக கனசபை நாதா தாதா என வருகிட அருள் புரிவாயே. நாலாம் ரூபா கமல சண்முக ஒளி ஏதோ மாதோம் எனதகம் வளரொளி நானோ நீயோ படிகமொடொளிரிட மது சோதி. நாடோ வீடோ நடுமொழி என நடு தூணேர் தோளா சுரமுக கனசபை நாதா தாதா என உருகிட அருள் புரிவாயே. மாலாய் வானோர் மலர்மழை பொழியவ தாரா சூரா என முனிவர்கள் புகழ் மாயா ரூபா அரகர சிவ சிவ என ஓதா. வாதாடூரோடவுணரொடலை கடல் கோ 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 என மலை வெடிபட வாளால் வேலால் மடிவு செய்தருளிய முருகோனே. மாலாய் வானோர் மலர் மழை பொழியவதாரா சூரா என முனிவர்கள் புகழ் மாயா ரூபா அரகர சிவ சிவ என ஓதா. வாதாடூரோடவுணரொடலை கடல் கோ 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 என மலை வெடிபட வாளால் வேலால் மடிவு செய்தருளிய முருகோனே. சூலாள் மாலாள் மலர் மகள் கலைமகள் ஓதார் சீராள் கதிர்மதி குலவிய தோடாள் கோடாரிணை முலை குமரி முன் அருள்பாலா. தூயாராயார் இது சுக சிவபத வாழ்வா மீனே வதிபமன் உணர்வொடு சூழ் சீராரூர் மருவிய இமையவர் பெருமாளே. சூலாள் மாலாள் மலர் மகள் கலைமகள் ஓதார் சீராள் கதிர்மதி குலவிய தோடாள் கோடார் இணைமுலை குமரி முன் அருள்பாலா. தூயாராயார் இது சுக சிவபத வாழ்வா மீனே வதிவமன் உணர்வொடு சூழ் சீராரூர் மருவிய இமையவர் பெருமாளே.
நாடோ வீடோ நடுமொழியென நடுத்தூணிற் தோளா சுரமுக கனசபை நாதா தாதா என உருகிட அருள் புரிவாயே. நாதா தாதா என உருகிட அருள் புரிவாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.